அந்த அத்தாச்சி அவ மனைவியே சொல்லியிருக்கு, Kaliyamma சீட்டு கொடுக்க வேணாம்னு இருக்கு.
ஓகே. ம், ம்.
அப்ப என்ன நீ மனை மனைவி சொல்றதை கேட்கறீங்கன்னு என்ன அர்த்தம்?
ம், ம், ம்.
அப்ப என்னன்னா அந்த டயத்துல நீங்க வெளியே.
ஓ! அப்ப கைய அப்ப Kaliyamma வெளியேற இல்ல அப்ப Kaliyammal வெளியேறுவதற்கு Kayalvizhi ஒரு முக முக்கிய காரணம் எடுத்துக்கலாமா?
ஆமா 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 நிச்சயமா. இவரோட நோக்கமே இப்ப Kaliyamma, நீங்க Kaliyamma வந்தோட எப்ப சொல்லுதுன்னு தெரியல, நீ கேட்டு பாருங்க.
ம்.
Kaliyamma அழைப்ப ஒரு வருஷமா எடுத்திருக்கவே மாட்டார், குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் எடுத்திருக்கவே மாட்டார்.
ம். ஓ!
நீங்க அது நீங்க பேச வர இன்னைக்கு நான் பேசுறேன், இன்னும் அந்த தங்கச்சி அறிக்கைதே விட்டுருக்கு.
ம். ம்.
நீங்க அடுத்தடுத்து ஏன்னா கண்டிப்பா பேசும்.
ம்.
நீ என்ன காரணத்தை வந்து இவ்வளவு பெரிய உன்னைய உன்னைய அசிங்கப்படுத்தி வெளியே தள்ளுறான், அவன் மரியாதை எல்லாம் பேசுறான், நீ அவனை பேசாம அதுல சீமான்ற ஒரு வார்த்தை கூட இல்லையே. அவ்வளவு என்ன அவ்வளவு புனிதராக்கப்படுது.
ம்.
அவன் போற போகன்னு சொல்லிட்டு போவான். அவன் உட்கார்ந்து என்ன பேசுறான் போட்டும்.
ம்.
இன்னைக்கு நாங்க உட்கார்ந்து ஊடகத்துல பேசுறோம்னா என்ன அர்த்தம்?
ஓ!
இவன் மனுஷனே இல்லை, யாரையுமே வச்சுக்கிற மாட்டான்.
ம்.
இந்த தங்கச்சி Kaliyamma ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு எடுத்திருக்கணும்.
ம்.
இவ்வளவு தாமதமே ஏன்னு தெரியல.
ஓ!
வேணா அவ்வளவு பெரிய வல்லவன் நீங்க சொல்லுங்க, நீங்க சந்திச்ச என்ன தங்கச்சிட்ட கேளுங்க.
ம். ம்.
எது இல்லாம கணத்தை எதிர்த்த உடனே என்ன கணத்தை எதிர்த்த உடனே நின்னுமே நிம்மதியா இரு தங்கச்சி, தப்பு பண்ணா சொல்லு, நீ நீ நீக்கு கட்சியை விட்டு, ஒரு கட்சிக்கு எதிரான முடிவுல இருக்கா கொள்கை ரீதியா இல்லன்னு சொல்லி சொல்லு.
ம், ம்.
ஒரு கட்சியை விட்டு நீங்க பாருங்களேன், எல்லாமே அவங்களாத்தே விலகுவாங்க.
ம், ம்.
இவன் கேட்டா நாங்க ஆஹ் நாங்க ஒதுக்கி வச்ச ஆளுல நீங்க சேர்த்துக்கிட்டேம்பாங்க.
ம், ம்.
ஏண்டா உனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைப்பாங்க, நம்ம கட்சிக்கு இது வேணாலும் வேலை பார்த்தான்னு கூட நினைக்க.
ம்.
ஒரு ஒரு அரைக்கை மாதிரி Seeman ஒரு ஒரு அரைக்கை மாதிரி எந்த கட்சியிலுமே கட்சியில உழைச்சவங்களை அப்படி என்ன மாட்டாங்க. இவர் என்னன்னா அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புவாரு.
ஓ!
அவங்களாவே போற அளவுக்கு மன உளைச்சலாகி இந்த அன்னை பேசின டயத்திலேயே இவர் நிறைய போன்ல அங்கிருந்து பேசுற ஆளுகிட்டயுமே அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ அவளெல்லாம் விரட்டி விட்டுறணும், அதெல்லாம் சரி வராம அவ பண்ணு பேசியிருந்திருக்காரு.
ம். ஓ! ஓ!
அழைப்புல எடுத்துக்கும் போது தங்க எனக்கு அது அவர்கிட்ட பேசின தம்பியில் வருத்தப்பட்டுச்சுங்க, என்ன இந்த தங்கச்சி போகக்கூடாதுன்னு சொல்லி பேசினா அவரு அம்மாட்ட எப்படி பேசுறாரு.
ம், ம். ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க அரசியல் ஆளுமை திமுக மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு வே Venghai Prabhakaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஒரு வழியா ரெண்டு நாட்களாக பேசும் பொருளாக இருந்த செய்திக்கு Kaliyammal அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்து விட்டு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தடாலடியாக வெளியேறியிருக்கிறார். ஆனாலும் கூட அங்க பூராமே என் மீது பாசம் வைத்தவர்களுக்கு, அன்பு வைத்தவர்களுக்கு இது காலத்தின் கட்டாயம், காலம் என்னை வழிநடத்தும் நிறைய பேச்சு பேசியிருக்காரு.
ஆஹ் கடைசியில தமிழ் தேசிய வழி நடப்பேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன சொல்ல வராரு? அறிக்கை படிச்சிருப்பீங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்களும் ஒரு முன்னாள் நாம் தமிழரோட மாவட்ட செயலாளரா?
தோழர், த- தங்கச்சி வந்து ஒரு ஆறு வருஷமா தான் பயணிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்னாடியே வந்து இணைஞ்சாங்க. அப்பையில இருந்து தங்கச்சியை தெரியும்.
ம்.
தங்கச்சிட்ட நான் நிறைய பேசியிருக்கேன் இருக்கேன். இருந்தாலும் பெண்மணியை வந்து இப்படி புற இவங்களை வந்து இப்ப விளக்கலை, கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரிதான். அது எவ்வளவோ போராடு போராடி பார்த்துச்சு இந்த கட்சிக்குள்ள இருக்கிறதுக்கு.
என்ன சொல்றீங்க? ம்.
ஆமா, அது தம்பிகள் எவ்வளவோ அந்த வெளிநாட்டுல இருக்க தம்பிகள் எல்லாம் பேசணும்னு என்கிட்ட சொன்னுச்சுங்க. அக்கா, அந்த இதெல்லாம் இது அண்ணன் அண்ணன் முடிவு எடுத்துடாதீங்க, இது அண்ணன் மட்டும் இல்லை நீங்களா வேணும், தமிழ் தேசியத்துக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் போது இந்த அண்ணன் பேசின டயத்திலேயே இப்ப நிறைய போன்ல அங்கிருந்து பேசுற ஆளுகிட்டயுமே அவளுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ அவளெல்லாம் விரட்டி விட்டுறணும், அதெல்லாம் சரி வராம அவ பண்ணு பேசியிருந்திருக்காரு.
ம், ம். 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 ஓ. ஓ.
அழைப்புல எடுத்துக்கும் போது தங்க எனக்கு அது அவர்கிட்ட பேசின தம்பிகள் வருத்தப்பட்டுச்சுங்க, என்ன இந்த தங்கச்சி போகக்கூடாதுன்னு சொல்லி பேசினா அவரு அம்மாட்ட எப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி.
ம், ம். ஓ.
அவர் பேர் சொல்ல வரும்போது என்ன அதுக்கு வெளிநாட்டு உறவுகள் அது கட்சியில தான் பயணிக்குது, என்ன அதுகளை விலகலை. ஏன்னா உள்ளூர்ல இருந்தா ஒரு கல நிலவரம் தெரியும், வெளியில இருந்து பாக்குறதுனால சரி அப்படியே கடந்து அமைதியா இருக்கு.
ம்.
இப்ப காசெல்லாம் பெருசா அனுப்புறது இல்ல. இருந்தாலும் இந்த தங்கச்சி முன்னாடியே முடிவு எடுத்துருக்கணும்.
இல்ல.
ஏன்னா இந்த முதல் அந்த பிசிறுன்னு வந்துச்சு பத்தியலா, அது அதுக்கு முன்னாடியே இவர் இந்த வந்து நீ என்ன அழைப்பு எடுத்து அது உனக்கு வாக்காளர்கள் வந்து முக்கியமா ஆளுகளை சந்திச்சு போன் கொடுத்துருக்க காசு கொடுத்துருக்கேன்னு சொன்னா அவருங்க அதெல்லாம் அந்த டயத்திலேயே இது வெளியே இருந்திருக்கணும். அதுக்கு முன்னாடியே இதை புறக்கணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது அதுக்கு அங்கிட்டு இவங்களா பார்த்து வெளியேறதா வெளியேற இது போகும்னு நினைச்சாங்க. இது கழுத்தை பிடிச்சி தள்ளினாலும் வெளியே போற மாதிரி இல்லை. இந்த கட்சியை பொறுத்த தோழர் உடனே யாரையுமே நீக்க மாட்டாங்க, யாரா இருக்கட்டும்.
ம்.
இன்னைக்கு ஐயா கடைசியா இருக்கிற அண்ணன் புகழேந்தி அண்ணனா இருக்கட்டும், அண்ணன் வெற்றி அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே அவங்களாவே நீக்க வருவாங்க.
ஓ. ம்.
வெற்றி என்னன்னுமே என்னன்னா என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு உள்ள இருந்தாப்புல. வெற்றி என்னன்னா மதுரையில கலந்துக்கிற போறான்றதுனாலதான் அறிவிப்பு வந்தது.
சரி.
இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே அறிவிப்பு வராது. இவங்களாவே ஒரு நோக்கத்தை கசிய விடுவாங்க, அண்ணனுக்கு பிடிக்கல, அண்ணன் ஓரங்கட்ட நினைக்கிறாரு அப்படின்ட்டு.
ஓ. ம்.
இந்த கட்சியில உண்மையா இருக்கிறவங்க யாரையும் பயணிக்க முடியாது. அது ரொம்ப சரியா இருக்கிறவங்க நிச்சயம் பயணிக்க முடியாது.
ம்.
இப்ப இருக்கிற அந்த கட்சிக்குள்ள பாருங்க, விரல விட்டுன்ற மாதிரிதான் இருக்கும்.
ம், ம்.
யாருமே அவருக்கு சால்ரா போற ஆளுங்க மட்டும்தான் இருக்கும்.
ம், ம்.
அவங்களும் நெடுநாள் பயணிக்க முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து ஒரு பயந்த சுபாவம் உள்ளவர், தன்மையிலே தன்மையில நம்பிக்கை இல்லாதவர். அவர் பாருங்க, முத வந்து மேடை மேடையில பேசுவாரு, அப்படியே மாத்தி பேச.
ம், ம்.
நீங்க ஒரு ஒரு பத்து வருஷம் பேச்ச பாருங்களேன், எல்லாத்தையுமே அவரை நம்பி அதுல பயணிக்கிறவங்க எத்தனை வருஷம் பயணிச்சாலும் அது காலவெறியம் தான்.
ம்.
அந்த தங்கச்சி முன்னாடியே முடிவு எடுத்திருக்கணும். ஆனா இந்த அளவுக்கு ஒரு தங்கச்சிய ஒரு அது என்னன்னா ஒரு அது ஒரு மூணு தேர்தல் நின்று இருக்கு, நின்று களப்பணியாற்றி இருக்கு, மக்களை போய் சந்திச்சு தெரு தெருவா போய் அலைஞ்சிருக்குல்ல குடும்பத்தை விட்டு.
ம், ம். ம், ம்.
அதை விட்டு போற போக்குல இவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு நம்ம கட்சிக்கு இது வேணாலும் வேலை பார்த்தான்னு கூட நினைக்க ஒரு ஒரு அரைக்க மாதிரி Seeman ஒரு ஒரு அரைக்க மாதிரி எந்த கட்சியிலுமே கட்சியில உழைச்சவங்களை அப்படி என்ன மாட்டாங்க. இவர் என்னன்னா அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புவாரு.
ஓ.
அவங்களாவே போற அளவுக்கு மன உளைச்சலாகி ஒரு கட்டத்துக்கு மேல இதுக்கு மேல எப்படிதான் பொறுமையா இருக்கிறது.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டத்துக்கு இப்ப இல்ல, நான் பாக்குறேன், நான் ஒரு பத்து வருஷம் அதுல பயணிச்சதுனால எனக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
அவ சீமானோட தம்பி துருவன் ஒருத்தர் திருச்சியில நல்லா பேசுவான் தம்பி, அவெல்லாம் இப்ப எங்க இருக்கான்னு தெரியல, கட்சிக்குள்ளதான் இருக்கான்.
ம், ம். ம், ம்.
ஆனா அப்படியே ஓரம் கட்டி, ஏன்னா நான் சீமானோட பேச்சு சிறப்பா இருக்கும்.
ம்.
ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும்னா சிவகங்கை அருமாசம் நடத்துவோம், போறவங்களும் நின்று கேட்பாங்க.
ஓ!
அவன் தான் தம்பி துரைமுருகன் எல்லாம் கூட்டிட்டு வந்தது சிவகங்கைக்கு. ஆனா துரைமுருகன் பத்தி பேசட்டும்னு சொல்லி முத முத கலர் உள்ள துரைமுருகனை நான் வந்து பேச சொல்றேன், நான் மாவட்ட செயலர் இருக்கும்போது.
ஓ! ம். ம். ம், ம்.
அப்படி யாரையுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இவர அண்ணன் கல்யாண ஒரு கல்யாண சுந்தரம் இருக்காருன்னா அவரை கூட்டத்துக்கு கூப்பிடாதீங்க, அந்த பகுதியில யாராவது கூட்டம் கூட்டம்னு சொல்லி அடிச்சுட்டா கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் நேரடியாக பேச மாட்டாரு.
ம்.
அந்த மாநில பொறுப்புல இருக்கா அவங்க, அவங்க தொடர்பு கொள்வாங்க, இவரை நீங்க கூப்பிடாதீங்க கூட்டத்துக்கு, வேற ஆளை மாத்துங்க, அண்ணன் இவர் மேல கோபமா இருக்காரு.
ம், ம்.
நானும் சில இது அவங்கள மீறியுமே நான் கூப்பிட்டுருக்கேன்.
ம்.
ஏன்னா போனா போட்டு என்னடா இது, அதெல்லாம் சோரோட்டிலாம் அடிச்சாச்சு, துண்டறிக்கையெல்லாம் அடிச்சாச்சு அப்படின்றதுனால இவ பொதுவாவே இப்ப Kaliyamma தொடர்ச்சியா அதை புறக்கணிக்கிற வேலையிலும் செய்வாங்க.
ஓ! ஓ! ம், ம். ம், ம்.
ஒரு பெண்மணியா நின்று என்ன அந்த இதுக்கு என்ன பண்ணுச்சு, தப்பு பண்ணா சொல்லு, நீ நீ நீக்கு கட்சியை விட்டு, ஒரு கட்சிக்கு எதிரான முடிவுல இருக்கா கொள்கை ரீதியா இல்லன்னு சொல்லி சொல்லு.
ம், ம்.
ஒரு கட்சியை விட்டு நீங்க பாருங்களேன், எல்லாமே அவங்களாத்தே விலகுவாங்க.
ம், ம்.
இவன் கேட்டா நாங்க ஆஹ் நாங்க ஒதுக்கி வச்ச ஆளுகளை நீங்க சேர்த்துக்கிட்டேம்பாங்க.
ம், ம்.
ஏண்டா உனக்கு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உழைப்பாங்க, உனக்கு தெரு தெருவா அலைஞ்சு உனக்கு கட்சியை கொண்டு போய் சேர்ப்பாங்க.
ம்.
நீ சொகுசா இன்னைக்கு Seeman என்ன பரம்பரை பணக்காரடா, இல்ல சொத்து பத்தை வித்து கட்சி நடத்துற, நீனே சொல்ற பிச்சை எடுத்தே வாழ்றேன்னு சொல்லி உனக்கு இன்னைக்கு செக்யூரிட்டி மாதிரி கருப்பு படையெல்லாம் போட்டு வச்சிருக்கிய.
ம். ம், ம். ம்.
நான் கூட கேட்க பதிவு மூணுல போட்டிருந்தேன், பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே வா அப்படின்ற மாதிரி.
ம். ம், ம்.
உனக்கு எங்க இருந்து காசு வந்துச்சு? நீ வீடு இல்லைன்ற அருணவர் வீடை கட்டினது வெற்றி தானே, உனக்கு எங்க காசு பண்ண இல்லை எங்க இல்லைன்னு யாருக்கு தெரியும்?
ம். ம், ம்.
இவங்கெல்லாம் வெற்றி எல்லாம் உடைச்சு பேச மாட்டாங்க. ஆனா ஜெகதீஷ் பாண்டியனுக்கெல்லாம் முழுசா தெரியும் என்ன நினைச்சால் கூட பயணிச்சாலும் கடந்து போறாங்களே தவிர, இன்னைக்கு தங்கச்சி Kaliyammalோட இதுவுமே பாக்குறேன், சீமானை பத்தி ஒண்ணுமே இல்லை.
ம், ம். ம், ம். ம். ஆமா.
எதனால வெளியேறிய சீ இந்த கட்சியை விட்டு எதுக்கு நீங்கிறிய?
ம்.
கணத்தை இதயத்தோட என்ன காரணம்னு சுட்டி காட்டணும்ல.
ம், ம்.
மேலோட்டமா புரிய.
அந்த கனத்த இதயத்துக்கான அந்த கனத்த இதயத்துக்கான காரணம் என்னன்னு தெரியணும்ல. ஒண்ணு.
ஆஹ்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க போற போக்குல சொன்னீங்க, அவரு பிசுறுன்னு பேசின ஆடியோ தான் இவ்வளவுக்கு காரணங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ஆஹ்
அதை தாண்டி பிசு பிசுறுன்னு சொல்லுவேன், உசுறுன்னு சொல்லுவேன்டா, அதுக்கு என்னடா ஒரு அவரே பொது மேடையில அந்த பிசுறுன்னு பேசுனதுக்கு ஒத்துக்கிட்டதையும் பார்த்தோம் நம்ம.
உம் ஆமா.
இவ்வளவு நடந்து இப்ப அவ்வப்போது பிசுறுன்னு அவ இவளெல்லாம் Seeman பேசியிருக்கான்னு சொல்றீங்க.
உம்
அந்த அளவுக்கு பேசுவார் அவர் Seeman?
ஏன் தோழர் தோழர் முன்னாடி ஒரு பெண்மணியை கூட ஒருத்தர் பேசும்போது சொன்னார்ல, இவளுக மட்டும் நாலு பேர்த்த கூட்டிட்டு தெரியவாளுக.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இவர் இயல்பாக பேசக்கூடியவர் தோழர்.
அந்த ஆடியோ ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இவங்க புலிகள் இயக்கத்துக்கு அங்கே போய் ஈழத்துக்கு போயிருக்கும் போது உங்களை செந்தமிழன் பேரு எப்படின்னு வந்துச்சுன்னு புலிகள் கேட்டாங்களாம். புலிகள் தளபதி கூட வந்தவங்க இவர் அசிங்க அசிங்கமா நோத்தா நோமான்னு பேசின வார்த்தையை சொல்றாரு.
ம். ம்.
கெட்ட கெட்ட வார்த்தை, அந்த வார்த்தையெல்லாம் பதிவு பண்ண முடியாது.
ஓ!
அப்படிலாம் பேசினாலும் அவங்க காதை பொத்திக்கிட்டாங்களாம். ஏ இதனாலதான் என் பேர் இப்படி வந்துச்சு. யாராவது பேசுற வாயில சுட்டிருக்க மாட்டாங்களா?
தோழர் இவன் ஒரு மனித பிறப்பே இல்லை.
ஓ!
இவர் எல்லாரும் சொல்றாங்க அண்ணா இப்படி பேசாதீங்க நீங்க அப்படின்ட்டு. இவனுக்கு மரியாதை கொடுக்க கூடாதுன்னு நினைக்க இருந்தாலும் சரி கடந்து போ, என்னத்தையும் நம்ம நம்மளோட தரத்தை நம்மளே குறைச்சிக்கிற கூடாதுன்றக்காண்டி சில இது போறமே தவிர இவன் மனுஷ ஜென்மனே இல்லை.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
இவன் நீங்க பாருங்களேன், கட்சி வச்சு நடத்துறதுக்கு ஒரு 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 சங்கம் வச்சு நடத்துறதுக்கு கூட தகுதி இல்லாத.
ஓ! இல்ல. இல்ல, இல்ல.
இன்னைக்கு நாங்க உட்கார்ந்து ஊடகத்துல பேசுறோம்னா என்ன அர்த்தம்?
ஓ!
இவன் மனுஷனே இல்லை, யாரையுமே வச்சுக்கிற மாட்டான்.
ம்.
இந்த தங்கச்சி Kaliyammal ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு எடுத்திருக்கணும்.
ம்.
இவ்வளவு தாமதமே ஏன்னு தெரியல.
ஓ!
வேணா அவ்வளவு பெரிய வல்லவன் நீங்க சொல்லுங்க, நீங்க சந்திச்ச என்ன தங்கச்சிட்ட கேளுங்க, என்ன காரணம்னு கேளுங்க.
ம். ம். ம்.
எது இல்லாம கணத்தை எதிர்த்த உடனே என்ன கணத்தை எதிர்த்த உடனே நின்னுமே நிம்மதியா இரு தங்கச்சி, நீ இந்த கட்சிக்கு எதை வேலை பார்த்திருப்பீல, நீ என்ன கணத்தை இவ்வளவு பெரிய உன்னைய உன்னைய அசிங்கப்படுத்தி வெளியே தள்ளுறான், அவன் மரியாதை எல்லாம் பேசுறான், நீ அவனை பேசாம அதுல சீமான்ற ஒரு வார்த்தை கூட இல்லையே.
ம், ம்.
அவ்வளவுன்னா அவ்வளவு புனிதராக்கப்படுது.
ம்.
அவன் போற போகணும்னு சொல்லிட்டு போவான். அவன் உட்கார்ந்து என்ன பேசுறான், போட்டும் இலையுதிர் காலம் போறவங்க போவாங்க.
ம்.
டேய் உன் மரமே பட்டு போச்சுடா நாயே, மரமே சாய போகுது, ஏன் எல்லாம் போச்சு, ஒரு கட்டத்துக்கு மேல எத்தனை ட்ரிப் விலகுன்ற உன் ஆணி வேறுன்றது அடிப்படை உறுப்பினர்கள், கட்சி மாவட்ட செயலாளர், தொகுதி செயலாளர் எல்லாம் இன்னைக்கு மாவட்டம் தமிழ்நாடு ஃபுல்லா விலகிட்டான்.
ம். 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 ம்.
இன்னைக்கு நான் விலை நடத்துல நான் அதிகமா பேசியிருக்கேன், அவனை பேச மாட்டேன், ஏதோ நம்ம வளர்த்த கட்சி இருந்துட்டு போகுது அப்படின்னு போனாதான் நான்லாம்.
ம். ம்.
ஆனா எல்லாரும் விலை விலை விலகும் போது என்னடா எல்லாத்தையும் விலக்கி விட்டு இருந்தாலும் என்னதான் பண்ண போறான் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலதான் நம்ம பேசவே ஆரம்பிக்கிறோம்.
ம். ம்.
ஓ இவ்வளவுலாம் நீ பேசாம விட்டோம்னா இதை பத்தி தெரியும்.
ம்.
இப்ப இந்த ஆறு மாதமா உங்கள்கிட்ட நான் பேச ஆரம்பிச்சதுல எண்ணற்ற மாவட்ட செயலாளர் வெளியிருக்காங்க. நான் இதோட பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னே இவனை நினைச்சு போறது, இவனை பத்தி பேசணும்னு நமக்கு நோக்கம் இல்லை.
ஓ! ஓ! ஆ. ம்.
இருந்தாலும் ஒவ்வொருத்தரா விலகி போகும்போது நீ கேட்கும் போது நம்ம அதை சொல்றதுக்கு, ஏன்னா இது நம்மளுக்கு முழுசா தெரியும்.
ம், ம்.
ஏன்னா அவர் சொந்த மாவட்டத்துல மாவட்ட செயலாளர் தான் எனக்கு தெரியும்.
ம்.
மத்த மாவட்டத்துல இருக்கவங்க அவ்வளவு அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்க மாட்டாங்க.
ம்.
நாங்க மதுரை வந்தாலுமே மதுரையில கூடயே இருப்போம்.
ம், ம்.
அவரை பத்தி முழுசா தெரிஞ்சு ஆனா வெற்றி எனக்கு தெரியும். இருந்தாலும் நாங்க இங்க சிவகங்கை மாவட்டம் தான் முழுசா நாங்க கூட தானே இருப்போம்.
ம்.
இவர் அங்கே நின்று வந்துட்டு போற வழி அனுப்பிக்கிறது கூட இருப்போம்.
ம், ம்.
அதனால முழுசா அவரை பத்தி தெரியும். நாலாவது கட்டத்துல தெரிஞ்சுமே பயணிச்சேன். நான் என்னன்னா சரி இந்த ஆளு திரும்ப இந்த ஆளுக்கு பின்னாடி கூட நம்மளோட இந்த கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இவங்க எல்லாம் இருக்காங்க, வெற்றி நம்மளும் ஒரு பேசி ஒரு சரியான ஒரு தலைமையை கொண்டு வருவோம்.
ஓ! ம். ம்.
இந்த ஆளுக்கு பின்னாடியாது அப்படின்னு வரும்போது இந்த ஆளு என்ன நினைச்சிட்டான்னா, நம்ம சத்தம் சாகிறதுக்குள்ள ஒருத்தன் கூட கட்சிக்குள்ள நல்லவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம். ம்.
இது என்ன எப்படி இதுல ஒரே ஒரு ஆளுங்க நாங்க புறக்கணிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியே வந்துட்டோம்.
ஓ!
ஏன்னா இவன் கெட்ட ஆளுன்னு தெரிஞ்சதுனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல வெளியே வரோம்னா இருபத்தொன்னுக்கு வேட்பாளர் மனைவி தானே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே சொல்லிட்டாங்களே.
ஓ! ஓ! ஓ!
ஒரு கட்சிகளை எப்படியாவது வேட்பாளர் வாங்கணும், சீட்டு வாங்கணும்னு நினைப்பேன் எந்த கட்சியா இருந்தாலும்.
ம், ம், ம்.
நாங்க என்ன நினைக்கிறோம்னா இவன் கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சு. எங்க கூட அந்த தம்பி எல்லாம் சொன்னாங்க, அண்ணே அத்தாச்சி தானே வேட்பாளர், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை கடுமையா வேலை பார்ப்போம்னே, நல்ல ஓட்டு வாங்கிட்டு வெளியே போயிரும்னே.
ம், ம்.
நான் தம்பி இவன் விஷ செடின்னு தெரிஞ்சு நம்ம மக்கள் மத்தியில என்ன நினைப்போம், உண்மையா இருக்குமா, உண்மையா கொண்டு போய் சேர்ப்போம்.
ம், ம்.
அது மக்கள்கிட்ட எப்படி நிக்குது, நாம் தமிழர் ரத்தமே நிக்கும் அப்படின்றதுனால தெரிஞ்சு எல்லாருமே ஓரங்கட்டி வெளியே வந்தாங்க.
ஓகே, ஓகே.
நான் விலக விலகும் போது மனைவி வேட்பாளர், அது மாநில பொறுப்பு மனைவி ஆரம்பத்துல இருந்து ஐயா ஐயநாதன்ல இருந்து இவர் ஒருத்தர் ஓரம் கட்டுறாருன்னா அவர் மூணு மாசம் ஆறு மாசம் திடீர்னு போன் எடுக்க மாட்டாரு.
ம், ம், ம். ஓ! ம், ம், ம். ம், ம்.
நம்ம கூட இருக்க இப்ப ஜெகதீஷ் பாண்டியன் இருக்காருல்ல, அவர் எனக்காண்டி பேசுறாரு, அண்ணே வேங்க அடிச்சாப்லையா, Venghai Prabhakaran அழைப்படுத்தலாம் நீங்க எடுக்கலையாம்ல, ஆஹ் விடு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இருக்காப்ல.
ம். ம்.
திருப்பி அவருக்கு தடா சந்திரசேகருக்கு அடிக்கிறேன், நீங்க போய் பேசுங்க, ஏன் போன் எடுக்க மாட்டாரு, என்ன முன்னாடி வேற எடுத்தாரு இப்ப ஏன் எடுக்க மாட்டாருன்னு கேளுங்க அப்படின்ட்டு.
ம், ம். ம்.
இப்ப போனோம்னா அவர் என்ன தடா சந்திரசேகர் அவர் ஐயா என்ன சொல்றது, ஆஹ் நீங்க என்ன வேங்காளா தடா ஒவ்வொரு ஜெகதீஷ் பாண்டியனுமே கேட்டிருக்காரு அவர்கிட்டயுமே, நீங்க என்ன வேங்காளா, இது என்ன இது?
ம். ஓ! ம்.
இவரோட நோக்கமே.
ம்.
இப்ப Kaliyamma, நீங்க Kaliyamma வந்தோட எப்ப சொல்லுதுன்னு தெரியல, நீ கேட்டு பாருங்க. காளியம்மாவோட அழைப்ப ஒரு வருஷமா எடுத்திருக்கவே மாட்டார், குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் எடுத்திருக்கவே மாட்டார்.
ம். ஓ!
நீங்க அது நீங்க பேச வர இன்னைக்கு நான் பேசுறேன், இன்னும் அந்த தங்கச்சி அறிக்கைதே விட்டுருக்கு, நீங்க அடுத்தடுத்து ஏன்னா கண்டிப்பா பேசும், ஒரு கட்டத்துக்கு மேல இன்னைக்கு விட்டுருக்குனாலும் அடுத்தடுத்து பேசும்போது அது என்ன பேசும்ன்றத நோக்கு நான் சொல்றேன், அது புறக்கணிக்கப்படும், அழைப்பு எடுக்காது, அழைப்பு எடுக்க மாட்டாரு, குரல் பதிவு போட்டாலும் பதில் போட மாட்டாரு, பார்த்துட்டு இது பண்ண மாட்டாரு.
ம். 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 ம், ம். ம், ம். ஓ! ம், ம்.
என் தங்கச்சி Kaliyamma தங்கச்சி காளியம்மான்னு சொன்னீல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நின்றதுன்னு தெரியும்.
ம்.
அதுக்கு முன்னாடியே ஒரு புறத்தை தங்கச்சி காளியம்மாவுக்கு சீட்டு கொடுக்கறதா இல்ல.
ம்.
ஆனா அந்த தேர்தல் டயத்துல தங்கச்சி வெளியே போச்சுன்னா அது கொஞ்சம் இதா ஆகுன்றக்காண்டிதான் வேற வழியே இல்லாம தான் சீட்டு கொடுத்தாங்க. அந்த அத்தாச்சி அவ மனைவியே சொல்லியிருக்கு Kaliyamma சீட்டு கொடுக்க வேணாம்னு இருக்கு.
ஓகே. ம், ம்.
அப்ப என்ன நீ மனை மனைவி சொல்றதை கேக்குறீங்கன்னு என்ன அர்த்தம்?
ம், ம், ம்.
அப்ப என்னன்னா அந்த டயத்துல நீங்க வெளியே
ஓ! அப்ப கைய அப்ப Kaliyamma வெளியேற இல்ல அப்ப Kaliammal வெளியேறுவதற்கு Kayalvizhi ஒரு முக முக்கிய காரணம் எடுத்துக்கலாமா?
ஆமா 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 நிச்சயமா தோழர். இப்ப நான் நல்ல Seeman இருக்கட்டும், ஆனா நாளைக்கே ஒரு நெஞ்சு வலின்னு இறந்தே போயிடுற அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த கட்சிக்கு பின்னாடி யார் இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஓ! ம். ம்.
அப்படியே என்ன பண்ணுவாங்க, வெளியே வேற வழி இல்லாம போய் அத்தாச்சி நீங்க தான் நிக்கணும், நாங்களாம் அண்ணனை இழந்து நிக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
ஏன்னா அதுக்கு அதுக்கு கீழே இருக்க திறமையான ஆட்கள் யாருமே இல்லை.
ஓ!
யாராவது ஒண்ணு வந்துச்சுன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும், யாருமே இல்லை,
இல்ல அப்படி கயல்விழிக்கும் காளியம்மாளுக்கும் என்ன பிரச்சனைன்னு கே ஒரு கேள்வியில வருது இல்லையா? அப்படி ஆ.
பிரச்சனையும் இல்லை. அவர் என்னன்னா அடுத்த மனைவியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. பெண்கள்லாம் இன்னைக்கு ஆஹ் அந்த பெண்களா இருக்கிறதுனால அது கொஞ்சம் மேடையில பேசுது, அது வந்தாங்கன்னா விசில் அடிக்கிறாங்க.
ஓ!
தோழர் ஆரம்பத்துல நாம் தமிழர் கூட்டத்துல விசில் அடிக்கிற பண மனப்பான்மையெல்லாம் இருக்காது.
ஓ!
Kayalvizhi அவருக்கு அவங்களுக்கும் பிடிக்கல, அவரை அவங்களை கொண்டு வர நினைக்கிற கூடிய சீமானுக்கும் பிடிக்கல. நீங்க நினைப்பீங்க எப்படி கொண்டு வருவாரு மனைவி அரசியல் இல்லைன்னா, போன ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேர்தலுக்கு சம்பந்தப்பட்ட ஆளுகள் போடும்போது வழக்கறிஞன்ற பேரை கொண்டே மனைவி பேரை கொண்டே கொண்டே சொல்லுகிறார்.
ஓ! ம். ஆமா.
அதுதான் அர்த்தம், புரிஞ்சுக்கிறேன்னு.
ம்.
அவர் எப்படி செய்வாருன்றது எங்களுக்கு தெரியும். அவர் என்ன சொல்லுவாரு, என்ன பேசுவாரு.
ம்.
நீங்க மத்தவங்களாம் எத்தனை பேருக்கு போறீல்ல, நான் எனக்கு முழுசா தெரியும், அவரை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்.
ம்.
நீங்க விஜயலட்சுமி இன்னைக்கு போடுறீங்கன்னா விஜயலட்சுமி கட்சி மதுரைக்கு வந்தது எனக்கு தெரியும்.
ம்.
அவ கூட இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஓ! ஓ!
நான் ஓப்பனா சொல்றேன் இல்ல, சொல்லுங்க இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, மதுரைக்கு வரவே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இவன் சும்மா சொல்றேன்னு சொல்ல சொல்லுங்க.
ம், ம், ம். ம்.
அவர் பத்திரிகையாளர் சொல்லட்டும், நானும் சொல்றேன், நான் பத்திரிகையாளர் சந்திச்சு போடுறேன்.
ம்.
அப்படி பொய்யா இருந்தா என் மேல வழக்கு தொடுக்கட்டும், சும்மா சொல்றோம்ட்டு.
ம்.
இன்னைக்கு நீதிமன்றம் நீ வேணா பாருங்க, கூடிய சீக்கிரமே ஒரு கற்பழிப்பு வழக்குல இப்ப என்ன ஒரு நான் ஒரு ஒரு செய்தி கூட பார்த்தேன், ஆறு வருடம் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்காம்.
ஓ!
அப்ப ஆறு வருடம் உள்ள போயிட்டு ஒண்ணுமே இல்லை அந்த கட்சி.
சரி, சரி.
நீங்க நீங்க மத்ததெல்லாம் நீங்க திமுக அப்படி போடுது, திமுக வழக்கு போடுதுன்னு முடக்க நினைக்க நினைக்கலாம்.
ம்.
திமுக போய் விஜயலட்சுமியை போய் கெடுக்க சொல்லுச்சு, திமுக போய் ஆறு ஆறு ட்ரிப்பு க கருக்கலைப்பு செல்ல சொல்லுச்சு, திமுக போய் ஈழ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும் போது கொண்டு வந்து மாதிரி ரூம் போட்டு அது வாழ்க்கையை சீரழிக்க சொல்லுச்சு, திமுக ஒரு அலுவலகத்துக்கு வாடகைக்கு போய் கரண்ட் பில் வாங்க சொல்லுச்சு.
ம். ம்.
அந்த அத்தாச்சி பாவம், ஏன்னா அதுக்கு எண்ணற்ற காசை வாங்கியிருக்காரு, அது நகை நட்டெல்லாம் கொடுத்துருக்கு, எனக்கு தெரிஞ்சுட்டு அது நகை நட்டெல்லாம் கொடுத்துருக்கு ஒரு கட்டத்துல.
ஓ ஓ.
அதெல்லாம் கொடுத்து இன்னைக்கு அதை பொருள் தோழர், இன்னைக்கு நம்ம கட்சிக்காரனா இருக்கலாம் வெளியே போயிடுறோம், அவங்க சீரழிக்கப்பட்டதுனால இன்னைக்கு வந்து சொல்றாங்க.
ம்.
எனக்கு என்னன்னா, சரியான நீதிபதி விசாரிச்சா நிச்சயமா இந்த வழக்குல உள்ள போறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு Seeman.
ம்.
ஆனா இது ஒன்றிய அரசுகிட்ட பேச்சு, ஏன்னா இன்னைக்கு முழுக்க முழுக்க பிஜேபிக்கு ஆதரவா இருக்காரு.
ஓகே.
இந்த வழக்கு இப்படி போயிருமோன்றக்காண்டிதான் பிஜேபிக்கு வெளிப்படையா ஆஹ் ராஜா வந்து அறிஞர் என்றாரு, ஆஹ் ரங்கராஜ் பாண்டே அறிவாளின்னு சொல்றது காரணமே ஏன்னா அவருக்கு தெரியும்ல இந்த இது போக போகுது, நீதிமன்றத்துக்குள்ள போச்சுன்னா என்ன நடக்கும்ன்றது தெரியும்.
ம். ம், ம்.
அப்ப இன்னைக்கு நீதித்துறையில இருக்க தொண்ணூறு சதவீதம் ஒன்றிய அரசுக்கு, ஏன்னா அவங்க நீதித்துறையில இருந்தாலும் கூட நீங்க உச்ச நீதிமன்ற நீதிபதியா போகணும்னா அந்த நீதித்துறையில இருக்க தான் போக முடியும்.
ஓகே.
அப்ப அப்படி ஆள்கிட்ட நீங்க சொல்லும் போது அந்த ஒன்றிய அரசு சொல்லும் போது கேட்டுத்தானே கேட்கத்தானே செய்வாங்க.
எஸ்.
அதனாலதான் இவர் முதல் மறைமுகமா பிஜேபிக்கு ஆதரவா இருந்தவர் இன்னைக்கு நேரடியா இவர் சீமானோட பேரை கூட முதலமைச்சர் பயன்படுத்த மாட்டாரு.
ம், ம்.
ஏன்னா இவனை பேரெல்லாம், ஏன்னா பேரை பயன்படுத்துறது கூட ஒரு தகுதி வேணும், இவெல்லாம் மனுஷனே இல்லைன்னு நினைக்கிறாரு.
ஓக்
நாங்க அந்த கட்சிக்குள்ள இருந்ததுனால இவனை பத்தி பேசணுன்றனால பேசுறோமே தவிர இதை கடந்து இல்லைன்னா இதுல பேசுறோம்ல.
ஓ! Okay, okay.
இன்னைக்கு வந்துகிட்டு போய்கிட்டு வர பேசாது, எப்படி பேசாது, அப்படி பேசாது, ஏன்னா சொல்லுவாங்கல்ல, முட்டை ஓட்டு முட்டையிட்ட கோழிக்குதான் எரியும், எங்களுக்கு தெரு தெருவா அலைஞ்ச ஆளுக்குதான் எங்களுக்கு வலிக்கு. ஏன்னா சும்மா போற போக்குல நீ பேசாத பேசாத இல்ல, நாங்களா நீ இப்ப சொல்றேன், இன்னைக்கு நாம் Seeman உயிரோட இருக்க வர சீமானை பத்தி எத்தனை இது வந்தாலும் நான் பேசத்தான் செய்வேன், பேசாமலாம் நான் இருக்க மாட்டேன்.
Okay, okay. Okay, okay, okay.
ஏன்னா என்னை பொறுத்தவரை எங்களோட வாழ்க்கையெல்லாம் சீரழிச்சவன், பெண்களை அதை கெடுத்து சீரழிச்சேன்னா எங்களோட பொருளாதாரத்தை திறந்திருக்கும்.
ம்.
நிறைய நிறைய கன்னியாகுமரியில கூட்டம் நடக்கும், இங்க இருந்து பத்து பேர்த்த கூட்டிட்டு போவோம். தஞ்சாவூர்ல நடக்கும், இங்க இருந்து இருபத்தை கூட்டிட்டு போவோம். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அங்க தஞ்சாவூர்ல கூட்டம் கூடுது, கன்னியாகுமரியில கூட்டம் கூடுது, சென்னையில கூட்டம் கூடுதுன்னு.
ஆ, ஆ.
அப்படிலாம் இல்ல, நாங்க இங்க இருந்து ஆட்களை திரட்டி கூட்டிட்டு போவோம். மொத்த கூட்டமே அவ்வளவு ஒரு ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேர், அதுல ஐம்பது பேர் இங்க இருந்து போயிருந்திருப்போம்.
ஓ! ஓ!
எல்லாத்தையும் யாராவது வர முடியுமோ?
ம், ம், ம்.
அப்படி போனாதான் கட்சி.
புரியுது, புரியுது.
ஆனா இன்னைக்கு காலை மாலை நீ போற போக்குல போய் அந்த தங்கச்சியை போயிட்டு இன்னைக்கு நீ பிரஸ் மீட்டிங் விட்டு என்ன சொல்றது, இருந்தா இருக்கட்டும் போனா போட்டோம்னா என்ன அர்த்தம்?
ம்.
போற போக்குல ஒரு பெண்மணி நீ தானே சொல்ற அரசியல் களத்துல பாதிக்கு பாதி பெண்கள் கொடுக்கல, ஏன் இதே Kaliyamma ஒரு மாவட்ட செயலாளர் போட்டுக்கொண்டு தானே, நீ பெண்களுக்கு நீங்க தோழர், இவங்க ஜெயிக்க மாட்டோம் தெரிஞ்சுதான் தோழர் நிக்கிறாங்க களத்துல.
புரியுது, புரியுது. ஓக் ம். ஓகே
நீங்க ஜெயிக்கிற இடத்துல அவங்க ஜெயிக்கிற இடத்துல இருக்கிற ஜெயிக்க மாட்டோம் தெரிஞ்சுதான் Kaliyamma நின்னுச்சு.
ஓகே ஓகே
ஆனா அப்படியே அந்த பெண்மணியை நீ போற போக்குல பிசிறு மசிறுன்ட்டு போனீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஓகே
உன் முகத்தை கொண்டு போய் வெளியே சேர்த்தவங்க நாங்க தெரு தெருவா, அது எங்களுக்கு தான் வலிக்கும்.
ம்
நீ போற போக்குல எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிட்டு பிசிறு மசிறுன்னு சொல்லி வெளியே போய் போடுவ, நாங்க வாயை பொத்திக்கிட்டு வெளியே உட்காந்துருக்கணுமா? இதே கடைசியா வச்சுக்க.
ஓ
இதுக்கு மேல இப்படி யாரு இருக்கா? எனக்கு தெரிஞ்சுட்டு யாருமே இல்லை அந்த கட்சிக்குள்ள.
யாருமே இல்லை.
எனக்கு தெரிஞ்சுட்டு.
முக்கியமான புரியுது புரியுது புரியுது. இப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று சொல்ற சொல்லக்கூடிய அளவுக்கு யாரும் இல்லை. நீங்க Kaliyamma குறித்து அவர் எப்படி ஒதுக்கப்பட்டிருக்கிறார், எப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார், எப்படி வெளியேற்றப்பட்டார் முதற்கொண்டு உள்கட்சியில் நடந்த பல விவகாரங்களை சொல்லியிருக்கீங்க.
ம்
அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க நன்றி.
நன்றி தோழர்.